அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இன் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பைக் மேலே அரைவல் வந்துருக்கு. மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா நேற்றே மார்க்கெட் தாங்க போயிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் குவாலிட்டி நல்லா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் மண்டியில் விற்றுருக்குங்க இன்றைக்கி ஊட்டியில். நாட்டு பூண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி சரக்கு இன்றைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் டாப் போயிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ஊட்டி குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டாப் குவாலிட்டி ஒரு ஃபோர் ஏ ஃபைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டிலாம் ஒரு நூற்றி நாற்பது நூற்றம்பது வரைக்கும் போயிட்டு இருக்கு. நல்லா ஒயிட் சரக்கு. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாட்டு பூண்டு. இதுலேயும் ட்ரிபிள் ஏ ஃபோர் எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. நல்லா ஒயிட் சரக்கும் கூட. அறுபத்தி அஞ்சு ரூபா போயிருக்குங்க அது சரக்கு. நல்லா ட்ரை மெட்டீரியலுங்க. இந்த குவாலிட்டி பாருங்கள், Ooty triple A four A five A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. தொண்ணூற்றி ஆறு ரூபா போயிருக்கு. நல்லா ஒயிட் சரக்கு, கட்டிங் சூப்பராக இருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடு டபுள் ஏ ட்ரிபிள் ஏ எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. அதில் மிக்ஸ் குவாலிட்டி ஐம்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்குங்க மிக்ஸ் குவாலிட்டி. இந்த குவாலிட்டி பாருங்கள், இதுவும் ஊட்டி தான். Double A triple A four A எல்லா குவாலிட்டியும் இதில் மிக்ஸ் இருக்குங்க. எழுபத்தி ஏழு ரூபா போயிருக்கு இந்த குவாலிட்டி. நல்லா ட்ரை மெட்டீரியலும் கொடுங்க அது. இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி ஃபுல்லாக டபுள் பாம்புங்க. கை பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா போயிருக்குங்க மார்க்கெட்டில். Super quality, box quality. இந்த குவாலிட்டி பாருங்கள், இதுவும் பாக்ஸ் குவாலிட்டி தாங்க. இது நூற்றி அஞ்சு ரூபா போயிருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் முடிச்சு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் கலரும் கம்மிங்க. அதனால் நூற்றி அஞ்சு ரூபா தாங்க போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி தாத்ரா ஐட்டங்க. ஐம்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு ஊட்டி தாத்ரா. நல்லா பல்லு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பல்லு. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடு triple A four A mix இருக்குங்க. சரக்கு சூப்பராக இருக்குது. அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி இப்போ சரக்கு பாருங்கள், ஊட்டி பாம் சைஸுங்க, பாக்ஸ் குவாலிட்டி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்கள், தேசி நாட்டு பூண்டு தாத்ரா ஐட்டம் முப்பத்தி எட்டு ரூபா போயிருக்குங்க தாத்ரா.